thug life படத்தில் ஒரு சில முக்கியமான பாட்டுகள் வந்து வரல. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு அந்த படத்துடைய டைரக்டர் manirathnam சார் சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார்னா, அதாவது என்னுடைய ஸ்டைலே உங்களுக்கு தெரியும். ஸோ நான் மேக்ஸிமம் சாங் வந்து நான் படத்தில் வைக்க மாட்டேன், நான் பாட்டுக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பாட்டு வந்து எங்கே வேணாலும் பார்க்கலாம். லைக் வந்து யூடியூப் இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள் வந்து நிறைய வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் பாட்டு பார்க்கறதுக்காக யாரும் தேட்டருக்கு வர மாட்டாங்க. எதுக்காக ஆடியன்ஸ் அவ்வளோ செலவு பண்ணி தேட்டரில் வந்து ஒரு 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கதை, நல்ல கதை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்து வருவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்து வரவங்கள நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. ஸோ அதனால தான் நான் அங்கங்கே சாங் வைக்காமல் நான் கட் பண்ணுறதுக்கான காரணம். ஸோ அதே மாதிரி தான் இந்த தக் லைஃப்லேயும் முக்கியமான பாட்டுகள்லாம் இடம் பெறலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் ஆனால் அது கதைக்கு தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் தான் நான் கட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ கதைக்கு எந்த பாட்டு வேணும், எந்த இடத்துல அதுக்கு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் கட் பண்ணி ட்ரிம் வெர்ஷனில் அந்த பாட்டுங்களெல்லாம் வச்சேன். ஆல்ரெடி நான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். லைக் வந்து ஒரு 4 சாங் மட்டும்தான் வரும். ஸோ மற்ற சாங்கெல்லாம் வெறும் ஆல்பமாக மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துருந்தேன். ஸோ அதுபடி தான் படம் வந்திருக்கு. பட் ரசிகர்கள் ஏன் அந்த பாட்டை எதிர்பார்த்து போனாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி சாங் வராதனால நிறைய பேர் அப்செட் ஆகியிருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் கதை மேலே தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இவருடைய தாட்டப்படி வந்தோம் அப்படின்னா கதையில் என்னங்க இருக்குது, நார்மலாக இருக்கிற கதையை தான் எடுத்து வச்சிருக்காரு. இவரோட ஸ்கிரிப்டில் 400 கதைகள் பெண்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த 400 கதையில் இந்த மாதிரி ஒரு கதையை தான் எடுத்து செலக்ட் பண்ணி பண்ணணுமா manirathnam சாருக்கு? உலகநாயகன் கமல் அண்ட் then Mani Ratnam இவங்களுடைய காம்போ நம்ம நாயகன் படத்திலே பார்த்துட்டோம். ஸோ எந்த அளவுக்கு ஒரு அவுட்புட் கொடுத்தாங்க, எந்த அளவுக்கு அந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் thug life 37 வருஷம் கழிச்சு வருது அப்படின்னும் போது நம்ம நாயகன் படம் அளவுக்குலாம் இருக்காது இந்த படம் அப்படின்றது நம்ம ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருந்தோம். பட் இதில் என்ன ஒரு புதுசாக சொல்ல வராரு இப்போ இருக்கிற இந்த சொசைட்டிக்கு, இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜிக்கு அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. பட் இந்த அளவுக்கு ஸ்பாய்லர் ஆகும் படம் அப்படின்ட்டு யாருமே நினைக்கலைங்க. ஒரு படத்துக்கு ஒரு சில பேஜில் நெகட்டிவ் ரிவ்யூ வரும், பாசிட்டிவ் ரிவ்யூ வரும், மிக்சடு ரிவ்யூ வரும், மிக்சடு கமெண்ட் வரும், நல்லா இருக்குது நல்லா இல்லைன்ற மாதிரி ஏகப்பட்ட ரிவ்யூ வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த படத்துக்கு சொன்ன ஒரே ரிவ்யூ ஏமாற்றிட்டாங்க. ஸோ எப்படிங்க எல்லா ரிவ்யூவர்ஸும் ஒரே ரிவ்யூவை சொல்ல முடியும்? ஸோ அந்த அளவுக்கு எப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சாருன்றது கண்டிப்பாக தெரில. நிஜமாவே இது ஒரு பெரிய ஏமாற்றங்க. அதாவது உலகநாயகன் கமல், manirathnam சார், சிம்பு, ஏஆர் ரகுமான் இந்த மாதிரி ஒரு காம்போவில் இப்படியாப்பட்ட ஒரு படத்தை கொடுத்தது தான் ஏமாற்றமாக இருக்குது தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில். ஸோ எதுவுமே சொல்ல முடியலைங்க. இந்த படம்லாம் 1000 கோடியெல்லாம் அடிக்குன்ற ஒரு கனவோடு இருந்தாங்க எல்லாருமே. இதெல்லாம் சுத்தமாக இல்லை, இட்டு கூட இல்லைங்க, பிலோ ஆவரேஜ் தான் சொல்லணும். Thanks for வாட்சிங். இன்னும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். மண்டியில் டாப்பாவே மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.